ஹலோ, இன்னைக்கு நம்ம கிளாஸ் ஆஃப் கிளான்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னால், வார் மேட்ச் எடுத்து போயிருந்தாங்க. நான் இதுக்கு கீழே தான், ஆனால் இருபத்தி ஒன்று, ஆனால் நான் இருக்கிறது இருபத்தி ரெண்டு. ஆப்போசிட்டில் இருபத்தி ஒன்று அடித்தேன் ஃபஸ்ட்டு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு அடிக்க. ஃபஸ்ட்டு எந்த சைடு இருந்து அடிக்கலாம்னு எய்ம் பண்ணேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, அதில் இறக்கியாச்சு. இதை வச்சே முடிஞ்ச அளவுக்கு ஃபினிஷ் பண்ணிடலாம் உள்ள. அவனை பாருங்களேன், எல்லா ஆயுதத்தையும் மொத்தமாக கொண்டு வந்து இந்த இடத்துல தான் முக்கியமாக வச்சுட்டு வந்துருக்கிறான் எல்லாமே. ஸோ அதனால் நம்ம என்ன செஞ்சோம்னா, இந்த சைடு இருந்து இறக்கி விட்டு அடித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டவுன் காலும் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு டவுன் காலும் முடிய போகுது இப்போ. அவ்வளோதான், ஈஸி. இப்போ ட்ராகனை இந்த சைடு இருந்து இறக்கி விடலாம். ஏன்னா இந்த சைடு இருந்து போணுச்சுன்னா ஸோ ஓகே, ரைட் சைடில் இருக்கிறது ஈஸியாக அப்படியே அடிச்சுக்கிட்டே போயிடும். அவ்வளோதான். மந்திரி பவரும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், குயினையும் ராஜாவையும் இந்த மூலையில் இறக்கி விடுவேன். ஏன்னா டைம் ஓவராக போயிடும், சீக்கிரமாக அடிக்கணும்ல. அதனால் வந்து இதுக்கு ஆப்போசிட்டில் இறக்கி விட்ருப்பேன். ராஜாவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இப்போ பவரை போட்டுருங்க. ஏன்னா வந்து சீக்கிரமாக முடியணும்ல, அதனால் வந்து இறக்குனக்குள்ளே பவரை போட்டுருங்க. அது மாதிரி அந்த ஈட்டி எறிகிறா பாரு, அவளுக்கும் சரி, இறக்குனக்குள்ளே ஃபுல்லாக பவர் போட்டிங்கன்னா செம்ம ஈஸியாக அடிச்சிரும். பாருங்கள், முடிஞ்சா அவ்வளோதான். இனிமேல் அங்கே என்ன இருக்குது அடிக்கிறது, எதுவுமே இல்லை. நானே இதுக்கு ராஜாவுக்கு லேட்டாக போட்டேன். வேறு வீடியோலாம் போனேன்னா சீக்கிரமாக போட்டுருவேன் டக்குன்னு. ஏன்னா அப்போ தான் முன்னால் உள்ள ஆயுதமும் காலியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்காத வீடியோ பிடிக்காதனாலும் ஒரு லைக் போடுங்க. Okay, bye.